ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து நல்ல ரோஸ்டான வெஜ் மசாலா தோசை எப்படி செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டம்ளர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன் மெஷர்மெண்ட்டுக்கு. ஸோ இதே டம்ளரில் தான் நான் எல்லாத்தையுமே அளந்து போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒன்றரை டம்ளர், இந்த இதில் ஒன்றரை டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துக்கணும். அப்புறம் இதே டம்ளரில் அரை டம்ளர் வந்து புழுங்கல் அரிசி, அரை டம்ளர் உளுந்து, அதுக்கப்புறம் கால் டம்ளர் வந்து அவுல், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு. இப்போ வந்து இந்த பச்சரிசி, புழுங்கல் அரிசி, கடலைப்பருப்பு, வெந்தயம், துவரம்பருப்பு எல்லாத்தையும் நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு குறைஞ்சது ஆறு மணி நேரமாவது இதை நீங்கள் ஊற வைக்கணும். ஒன்றா சேர்த்து போட்டு தான் நம்ம ஊற வைக்க போகிறோம், தனித்தனியாக ஊற வைக்க போகிறது கிடையாது. அதனால எல்லாத்தையும் கழுவிட்டு ஒன்றா போட்டு ஊற வச்சுக்கோங்க. உளுந்தை வந்து நல்லா கழுவிட்டு இதையும் குறைஞ்சது ஆறு மணி நேரமாவது ஊற வைக்கணும். இதை வந்து நம்ம தனியாக ஊற வைக்க போகிறோம். அவுல் வந்து நம்ம அரைக்கிறோம் இல்லையா, மாவு அரைக்கும் போது ஊற வச்சா போதும். இதையும் நீங்கள் வந்து தனியாக ஊற வச்சுக்கோங்க. மாவு அரைக்கிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லைன்னா டென் மினிட்ஸ் முன்னாடி நம்ம கழுவி வச்சோம்னாலே அது ஊறிடும். இப்போ ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம வந்து உளுந்தை தனியாக ஊற வச்சுருக்கோம், அது வந்து நல்லா ஊறிடுச்சு. அதே மாதிரி அவுல் வந்து நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி கழுவி வச்சோம் அப்படின்னாலே அது சாஃப்ட் ஆகிடும். அது தவிர நம்ம வந்து பச்சரிசி, புழுங்கல் அரிசி, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் துவரம் பருப்பு, வெந்தயம் இதெல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு ஆறு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இப்போ எல்லா பொருட்களுமே நல்லா ஊறிடுச்சு. நம்ம அரைப்போம் வாங்க. நம்ம ஆர்டினரியாக தோசை மாவுக்கெலாம் அரைக்கும்போது நம்ம உளுந்தை தனியாக அரைப்போம், அதுக்கப்புறம் அரிசியை தனியாக அரைப்போம் இல்லையா? ஆனால் இந்த தோசையில் நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம். தவிர நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம். ஸோ இது வந்து ஆறு மணி நேரம் ஊறி இருக்குது. இந்த தண்ணியை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த தண்ணியை வடிச்சிட்டு நம்ம வேறு தண்ணி தான் ஆட் பண்ணி நம்ம கிரைண்டரில் ஆட்டும் போது ஊற்றி அரைக்கணும். இப்போ வந்து நம்ம நல்லா மையாக அரைச்சிட்டோம். இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். நம்ம ஆட்டின மாவை ரெண்டு டப்பாவில் போட்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து குறைஞ்சது பத்து மணி நேரமாவது இது நல்லா புளிக்கணும். நல்லா புளிச்சாதான் வந்து தோசை நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா செவப்பாகவும் வரும். நம்ம இந்த டைம் வந்து உப்பு ஆட் பண்ணலை, புளிச்ச பிறகு தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஓவர் நைட் நீங்கள் வந்து புளிக்க வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது.
மாவு நல்லா புளிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இது கூட ஒரு ஸ்பூன் சர்க்கரை, தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஒரு ஸ்பூன் ரவை சேர்த்து கலக்க போகிறோம். கலந்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நம்ம தோசை ஊற்ற போகிறோம். ரவை, உப்பு, சீனி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இப்போ நல்லா கலந்துக்க போகிறோம். நம்ம தோசை ஊற்றுவோம். இந்த இந்த மாதிரி நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா இந்த மாவு. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம ஊற்றணும். அப்போ தான் தோசை கரெக்டாக வரும். அப்படி இல்லைன்னா நமக்கு இழுவுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நல்லா மெதுவான தணல்லையே நீங்கள் வந்து இந்த மாதிரி தோசையை நல்லா போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போது பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம இது மேலே வந்து புதினா சட்னி வந்து நாங்கள் தடவ போகிறோம். உங் உங்களுக்கு க நீங்கள் கார சட்னி வச்சுருந்தீங்க அப்படின்னா அது தடவிக்கலாம். இல்லைன்னா வெங்காயம் தக்காளி சேர்த்து அரைச்சது எது உங்களுக்கு விருப்பமோ அந்த சட்னி வந்து நீங்கள் தடவிக்கலாம். இப்போ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம். இது நல்லா ரோஸ்ட் ஆன பிறகு நீங்கள் வந்து சென்டரில் நம்ம பண்ணியிருக்க வெஜ் மசாலாவை வச்சுக்கோங்க. இந்த தோசையில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஊற்றும் போது நல்லா ஸ்லோவில் வச்சுட்டு தான் ஊற்றணும். திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஹையில் வச்சுக்கலாம். திரும்ப நெக்ஸ்ட் தோசை ஊற்றும் போதும் நீங்கள் வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு கல் சூடு வந்து குறைஞ்சோன்னே தான் நீங்கள் ஊற்றணும். அப்போ தான் நல்லா வரும். இப்போ நம்ம எடுத்துடலாம். ரெண்டு சைடும் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. நம்ம எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நம்ம வந்து next dosa red chutney apply பண்ணி காமிக்க போகிறோம். அதனால இன்னொன்று ஊற்றிக்குவோம். சுற்றி எண்ணெய் விட்டுக்குவோம். இப்போ பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பட்டரை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போது ரெட் சட்னி அப்ளை பண்ணிக்குவோம். இது வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம மசாலா வைக்கலாம். சென்டரில் நம்ம மசாலா வச்சுக்குவோம். இப்போது நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஃபோல்ட் பண்ணி எடுத்துடலாம். பார்க்கும்போதே நல்லா சாப்பிடணும் போல் இருக்குது. நல்லா ரெட்டிஷாக நல்ல ரோஸ்டான தோசை தயாராகிடுச்சு. சூப்பராக வெஜ் மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஆர்டினரியாக தோசை மாவு அரைக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அரைச்சிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி மாவை அரைச்சிட்டு நம்ம தோசை ஊற்றும் போது நான் திரும்ப திரும்ப ஒரே ஒரு பாயிண்ட்டை தான் ஸ்ட்ரெஸ் பண்ணுறேன். தோசை கல்லில் ஃப்ளேமை வந்து ரொம்ப கம்மியாக வச்சுட்டு நீங்கள் வந்து தோசை ஊற்றுங்க, சூப்பராக வரும். டெஃபினட்டாக நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.